ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் தெரியுங்களா? மயிலாடும் மலையில முருகன் கோவில் இருக்குது. இதுதான் முருகன் கோவில். இந்த கோவில் எங்கே இருக்குது தெரியுங்களா? வேலூர்லேருந்து கேவி பஸ் ஸ்டாண்ட்ல இறங்கி நம்ம கேட்டோம்னா இங்கே மயிலாடும் மலையில முருகன் கோவில் இருக்குது. இங்கே வந்து சக்தி வாய்ந்த முருகன் கோவில் இருக்கிறதுனால நீங்கள் என்ன நினச்சிக்கிறீங்களோ அது நிறைவேறுது. இந்த முருகர் கோயில சிறப்பு என்னன்னு தெரியுங்களா? உலகத்திலே முக்கா அடி உள்ள மூலஸ்தான கோவில் இந்த தான் இந்த கோயிலோட முக்கியமான சிறப்பு. வேற என்னென்ன இருக்குதுன்னு கோவில் உள்ள போய் பார்க்கலாம் வாங்க. மேல்மலையில் இருக்கிற முருகர் கோயிலுக்கும் இப்போ வந்திருக்கிறோம் பாருங்க.
இதுதான் கோவிலோட என்ட்ரன்ஸு. இது நம்ம முருகருடைய வேல் முதல்ல இருக்கும். அப்படியே இதை பார்த்துட்டு அப்படியே முன்னா முன்னாடி வந்தீங்கன்னா இந்த இடத்துல பிள்ளையார் வச்சுருப்பாங்க.
போ. இப்படி திரும்ப.
இந்த இடத்துல தேங்காய் உடைக்கலாம், கற்பூரம் ஏற்றலாம். அது பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா அழகாக தேங்காயெல்லாம் கட்டி வச்சுருப்பாங்க.
குமரா, குமரா, இங்க பாரு. முருகா.
இது நம்ம வேண்டுதலுக்காக நிறைவேறணும்னு சொல்கிறாங்க. அந்த தேங்காய் நீங்கள் வேண்டிக்கிட்டு எது கட்டினாலும் இந்த கோவிலில் நிறைவேறுன்றது இங்கே இருக்கிற பக்தர்களுடைய நம்பிக்கையாக இருக்குது.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த கோயில்ல அன்னதானம் கொடுக்குறாங்க பாருங்க.
மூணு ட- அ, ர- ஒரே வேளை அன்னதானமாண்ணா? காலையிலேருந்து
ஆறு மணில இருந்து சாயந்தரம் எட்டு மணி வரைக்கும்.
அன்னதானம் ஃப்ரீ.
வந்து பார்த்தாச்சு. இதுக்கு ஆசையா இருந்தா வந்து பாருங்க. இந்த கோயில சிறப்பு என்னன்னு நீங்களே வந்து நேர்ல பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. பாய், நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம்.